வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். இணையதள குற்றங்கள், பருவநிலை மாற்றம் போன்றவை மனித உரிமைகளுக்கு அச்சுறுத்தல்களாக உருவெடுத்துள்ளன என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் இலக்கிய படைப்புகளின் தொகுப்பை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை புதுதில்லியில் வெளியிடுகிறார். தமிழகத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிதி உதவியை அளிக்குமாறு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன், திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் ஆகியோரை நேரில் சந்தித்து கேட்டுக் கொண்டார். 2025ஆம் ஆண்டு மத்திய பல்கலைக்கழகங்களுக்கான இளநிலை பொது நுழைவுத் தேர்வு கணினி வழியாக நடத்தப்படும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு தெரிவித்துள்ளது. சிரியா தலைநகர் டமாஸ்கஸ் உள்ளிட்ட பல இடங்களில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இணையதள குற்றங்கள், பருவநிலை மாற்றம் போன்றவை மனித உரிமைகளுக்கு எதிரான அச்சுறுத்தல்களாக உருவெடுத்துள்ளன என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் சார்பில் புதுதில்லியில் இன்று நடைபெற்ற மனித உரிமைகள் தின நிகழ்ச்சியில் பேசிய அவர், அனைவரது உரிமைகள் மற்றும் கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய சமமான டிஜிட்டல் சூழலை உறுதி செய்வது அவசியம் என்றார். டிஜிட்டல் யுகம் மாற்றத்திற்கு ஆளாகக்கூடியது என்றாலும் இணைய மோசடிகள், டீப் ஃபேக், தனிநபர் ரகசியம் மற்றும் அவதூறு பரப்புதல் போன்றவற்றையும் எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாக அவர் கூறினார். 5000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நாகரிக பாரம்பரியம் கொண்ட இந்தியா கருணை, இரக்கம் போன்றவற்றுடன் இணக்கமான சமுதாயத்தை கொண்ட நாடாக திகழ்வதாகவும் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார். மகாகவி பாரதியாரின் 143வது பிறந்த நாள் நாளை கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சுப்பிரமணிய பாரதியாரின் இலக்கிய படைப்புகளின் தொகுப்பை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை புதுதில்லியில் வெளியிடுகிறார். தமது இல்லத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் 23 தொகுதிகள் கொண்ட இந்த தொகுப்பை அவர் வெளியிடவுள்ளார். மகாகவி பாரதியாரின் படைப்புகளை சீனி விஸ்வநாதன் தொகுப்பாக தயாரித்துள்ளார். நாட்டு விடுதலைக்கான வேட்கையையும் இந்திய கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் தமது பாடல்கள் மூலமாக மகாகவி பாரதி மக்களிடையே கொண்டு சேர்த்துள்ளார். ரஷ்யா சென்றுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மற்றும் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ஆந்திரே பெலோவ்சவ் ஆகியோர் தலைமையில் இந்தியா ரஷ்யா அரசுகளுக்கு இடையேயான ஆணையத்தின் 21வது கூட்டம் இன்று நடைபெற்றது. இரு நாட்டு ராணுவங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மற்றும் தொழில்துறை ஒத்துழைப்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து இரு அமைச்சர்களும் விரிவாக ஆலோசனை நடத்தினர். மேலும் பரஸ்பரம் நலன் சார்ந்த பல்வேறு பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். முன்னதாக இன்று காலை மாஸ்கோவில் உள்ள போர் வீரர்கள் நினைவுச் சின்னத்தில் திரு ராஜ்நாத் சிங் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 97% பண பரிவர்த்தனை ஆதார் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளதாக மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக அவர் தாக்கல் செய்த எழுத்துப்பூர்வமான பதிலில் 35 கோடியே 45 லட்சத்துக்கும் கூடுதலான பண பரிவர்த்தனைகள் ஆதார் கட்டமைப்பில் வழங்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். தூய்மை இந்தியா இயக்கம் கிராமப்புற திட்டத்தின் கீழ் திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத கிராமங்களை உருவாக்க மத்திய அரசின் பங்கு தொகையாக கடந்த நவம்பர் மாதம் வரை சுமார் 1869 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மக்களவையில் இன்று கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலம் அளித்த பதிலில் இதனை தெரிவித்துள்ள மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகம், இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக திடக்கழிவுகளை கொட்டுவதற்கான குழிகள், கழிவுநீர் குட்டைகள் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் போன்றவையும் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 56 லட்சத்திற்கும் மேற்பட்ட தனிநபர் கழிவறைகளும் கட்டப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு மத்திய பல்கலைக்கழகங்களுக்கான இளநிலை பொது நுழைவுத் தேர்வு கணினி வழியாக நடத்தப்படும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு தலைவர் திரு ஜெகதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிளஸ் டூவில் படித்த பாடங்களின் அடிப்படையில் இல்லாமல் எந்த ஒரு தேர்விலும் மாணவ மாணவியர் கலந்து கொண்டு தேர்வு எழுதலாம் என்று கூறினார். இளநிலை பொது நுழைவுத் தேர்வு வரும் ஆண்டில் 63 பாடங்களில் நடத்தப்படும் என்றும் அனைத்து தேர்வுகளும் 60 நிமிடம் இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். கியூட் தேர்வில் 5 பாடங்கள் வரை தேர்வு எழுதி மாணவ மாணவியர் தங்களுக்கான வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம் என திரு ஜெகதீஷ்குமார் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை கண்டறிந்து அவர்களுக்கான உதவியை அளிக்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனை இன்று புதுதில்லியில் சந்தித்து கேட்டுக் கொண்டார். மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங்கையும் சந்தித்து பாதிக்கப்பட்ட 69 லட்சம் குடும்பங்களுக்கு தேவையான பேரிடர் நிவாரண உதவிகளை வழங்கவும் அவர் கோரிக்கை வைத்தார். தமிழக பிஜேபியின் மூத்த தலைவர்களும் மத்திய இணையமைச்சருடன் சென்றிருந்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய குழுவினர் இன்று பார்வையிட்டனர். மத்திய அரசின் உயர் அதிகாரிகள் திரு சரவணன், திரு தனபாலன் குமரன், திரு KM Balaji ஆகியோர் கொண்ட குழுவினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் உயிரிழந்த பகுதிகளையும் அவர்கள் பார்வையிட்டனர். சின்ன காங்கேயனூர், கீழ்பெண்ணாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகள் மற்றும் வயல்களுக்கு ஏற்பட்ட சேதங்களை அவர்கள் பார்வையிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாடு முழுவதும் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதிக்கட்ட போட்டிகள் நாளை 51 இடங்களில் தொடங்குகிறது. தமிழகத்தில் கோவை குனியமுத்தூரில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் இப்போட்டிகள் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாடு முழுவதும் நாளை முதல் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதிக்கட்ட போட்டிகள் துவங்க உள்ளது. நாடு முழுவதும் 51 மையங்களில் நடைபெறும் இப்போட்டிகளில் மத்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்களின் கீழ் தலைப்புகள் வழங்கப்பட்டு அதன் கீழ் மாணவர்கள் தொழில்நுட்ப ரீதியாக தீர்வுகளை ஆராய்ந்து முன்வைக்க உள்ளனர். கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நாளை மற்றும் நாளை மறுநாள் நடைபெறும் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதிக்கட்ட போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த கல்லூரியில் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 120க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 20 அணிகளாக பிரிந்து ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதிப் போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர். இதற்காக போட்டி நடைபெறும் அரங்குகள் தயார் செய்யப்பட்டு அனைத்து தொழில்நுட்ப வசதிகளோடு போட்டிகளை ஒருங்கிணைக்க பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டு முன்னேற்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டெல்டா மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் கூறினார்.
நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது. இது தொடர்ந்து அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை தமிழ் கடற்கரை பகுதியை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் 4 தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. நாளை டெல்டா மாவட்டங்கள் கடலூர், காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது.
தமிழக கடலோர பகுதிகளில் வரும் 13ஆம் தேதி வரை 55 கிலோமீட்டர் வேகம் வரை எட்டக்கூடிய சூறைக்காற்று வீசக்கூடும் என்றும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறைக்காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 55 கிலோமீட்டர் வேகத்தில் 13ஆம் தேதி வரை வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
சிரியா தலைநகர் டமாஸ்கஸ் உள்ளிட்ட பல இடங்களில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. பிரிட்டனில் உள்ள சிரியாவின் மனித உரிமை கண்காணிப்பு அமைப்பு வெளியிட்டுள்ள தகவலில் கடந்த 2 நாட்களில் 100க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இணையதள குற்றங்கள், பருவநிலை மாற்றம் போன்றவை மனித உரிமைகளுக்கு அச்சுறுத்தல்களாக உருவெடுத்துள்ளன என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் இலக்கிய படைப்புகளின் தொகுப்பை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை புதுதில்லியில் வெளியிடுகிறார். தமிழகத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிதி உதவியை அளிக்குமாறு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன், திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் ஆகியோரை நேரில் சந்தித்து கேட்டுக் கொண்டார். 2025ஆம் ஆண்டு மத்திய பல்கலைக்கழகங்களுக்கான இளநிலை பொது நுழைவுத் தேர்வு கணினி வழியாக நடத்தப்படும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு தெரிவித்துள்ளது. சிரியா தலைநகர் டமாஸ்கஸ் உள்ளிட்ட பல இடங்களில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது.